Tamil Media பார்வையாளருக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் முனைவர் Manjula அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், சமீபத்தில் அதிமுகவில் நிறைய உள்பூசல்கள் நடக்குது, அந்த மாதிரியான செய்திகள் எல்லாமே வந்து நம்ம பார்க்க முடியுது. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவினரெல்லாம் ஒன்று திரட்டி ஆலோசனை கூட்டம் எல்லாம் நடத்திக்கிட்டு இருக்காரு. இது மூலியமா அதிமுகவினருக்கு என்ன சொல்ல வராருன்னு நம்ம பார்க்கலாம்.
கட்சியை வந்து பலப்படுத்தணும் அப்படின்றத தான் மறுபடியும் மறுபடியும் தன்னுடைய தொண்டர்களுக்கு எடப்பாடியார் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு வேண்டுகோள். இது வந்து இந்த கூட்டம் நடக்கிறத பற்றி ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் அப்படின்ற மாதிரி இதை ஜெயலலிதா அம்மையாரே வந்து முன்னெடுத்திருக்கிறாங்க அப்படின்னு ஒரு செய்தி வந்து நமக்கு வருது. அப்போது அம்மாவின் வழியில் அவர்கள் காட்டிய நெறியில் அதே மாதிரி நான் வந்து வந்துட்டு இருக்கிறேன் அப்படின்றத மறுபடியும் மறுபடியும் தொண்டர்கள் கிட்ட தன்னை வந்து பதிவு செஞ்சுக்கிட்டே இருக்கிறார். இதுதான் இவருடைய மிக முக்கியமான ஒரு போக்கா நான் வந்து பார்க்குறேன். எடப்பாடியார் அவர்களுக்கு அந்த தன்மை இருக்கா, தலைமை பண்பு இருக்கா, அதை வந்து அவர் சரியா கொண்டு வந்தாரா? இன்னைக்கு இந்த மாதிரி கட்சி வந்து செதஞ்சு போனதுக்கு அவர் ரொம்ப முக்கியமான ஒரு காரணம்னு சொல்லக்கூடிய இடத்துல இவர் மறுபடியும் மறுபடியும் தன்னை அதுலேருந்து மீட்டு எடுக்கிறதுக்காக என்ன பேசுறாருன்னா, இல்லை நான் வந்துட்டு அம்மாவினுடைய வழியில தான் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அம்மா வந்துட்டு முன்னாடி ஒரு தேர்தலில் பெரிய தோல்வியை சந்திச்சாங்க இல்லையா, அப்போ அந்த தோல்விக்கு பிறகு பல்வேறு நம்முடைய சட்டமன்ற தொகுதியெல்லாம் இருக்கு இல்லையா, அதுலெல்லாம் ஏன் வந்து நம்ம பின்னடைவு சந்திச்சோம் அப்படின்றத ஒரு கள ஆய்வு மாதிரி அதுல இருந்து ஒரு அறிக்கையை வந்து கொடுக்குற அளவுக்கு அந்தந்த தொகுதியில இருக்கக்கூடியவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு பேசினாங்க. அதே மாதிரியான ஒரு அணுகுமுறையை எடப்பாடியார் அவர்கள் இன்னைக்கு வந்து கையில எடுத்திருக்கார். எங்க வந்துட்டு நம்ம தோத்தோம், ஏன் வந்து தோத்தோம், எதனால இது வந்து நடந்திருக்கு, இது வந்துட்டு ஓபிஎஸ் அவர்கள் கூட இந்த கட்சியினுடைய சின்னத்தையோ அல்லது கொடியோ இல்லாமல் ஒரு தனியா ஒரு பலாப்பழத்தை வச்சு நம்மளை வந்து மூணாவது இடத்துக்கு தள்ளினாரே அப்படின்னா அங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பல்வேறு கோணத்துல இருந்து அந்த தோல்விக்கான காரணம் என்ன அப்படின்னு ஆராயக்கூடிய ஒரு வேலையை பார்த்துருக்குறாங்க. இதை அவர் இன்னும் முன்கூட்டியே செஞ்சிருக்கணும். இது வந்து கொஞ்சம் காலதாமதமே ஆயிடுச்சு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். அதனால இனிமேலாவது தன்னுடைய தொண்டர்களுக்கு இல்லை இல்லை நான் வந்து ஒரு வலுவான தலைவனாக என்னை வந்து மாற்றிக்கிட்டு இருக்கிறேன், என்னை நான் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், நான் வந்து அதுக்கான ஒரு இடத்துல போய் நிற்கிறேன் அப்படின்னு அவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. இதுல ரொம்ப முக்கியமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த தோல்விக்கு யார் காரணம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ராமநாதபுரம் அந்த தொகுதியில இருந்து வரக்கூடிய தொண்டர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாம வந்து கட்சியில பிரிஞ்சு போனவங்களா நினைக்கிறோம் இல்லையா, அவங்களெல்லாம் கட்சிக்குள்ள ஒன்னா சேர்க்கணும் அப்படின்னு இன்னைக்கு எடப்பாடியார் முன்னிலையிலேயே ஒரு பெரிய குரல் எடுத்து சொல்லக்கூடிய ஒரு நிலை வந்து ஏற்பட்டிருக்கு.
இது அவருக்கு எவ்வளோ பெரிய ஒரு நெருக்கடியாக இருந்திருக்கும் அப்படின்றத நம்ம யோசிச்சு பார்த்தோம்னாலே அவர் ஒரு பெரிய தோல்வியை இன்னைக்கு கட்சிக்குள்ள சந்திச்சிருக்கிறார் அப்படின்றத பார்க்குறோம். என்னதான் தேர்தலில் வந்து அவர் 10 தோல்விகளை சந்திச்சிருந்தாலும் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவர் தான் பொதுச் செயலாளர். அவர் முன்னாடி பேசுறதுக்கு எல்லாரும் அச்சப்பட்டு இருந்திருப்பாங்க, இல்லை வெளிப்படையாக பேசாம கூட இருந்திருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த பிரிஞ்சு போனவங்கெல்லாம் மறுபடியும் ஒன்றா வரணும் அப்படின்னு தொண்டர்கள் பேசுகிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம விஞ்ஞானி ஒருத்தர் இருக்கார் பாருங்களேன், தண்ணியெல்லாம் ஆவி ஆயிடுது அப்படின்னால அந்த மாதிரி ஆகக்கூடாது அப்படின்னு நீர்நிலைகள் மேலே தர்மோகோலை தக்கையை விட்டார் பாருங்க. அந்த ஒரு விஞ்ஞானி அவர் வந்துட்டு பேசக்கூடிய அந்த ஆடியோ லீக் ஆகி சமூக வலைதளங்கள்ல பயங்கரமா ஒரு வைரல் ஆச்சு. அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, இவர் வந்துட்டு என்னதான் நலத்திட்டங்கள் எல்லாத்தையும் கொடுத்தாலும் இவர் ஜெயிக்கிறதுக்கு இவர் என்ன எம்ஜிஆரா, ஜெயலலிதா அம்மையாரா, இல்லை காமராஜரா அப்படின்னு பேசுகிற அந்த வீடியோலாம் இன்னைக்கு லீக் அவுட் ஆயிடுச்சு. அப்போ பாருங்க, தொண்டர்கள் பக்கத்தில், அப்புறம் முக்கியமான தலைவர்கள் பக்கத்தில், இரண்டாம் கட்ட தலைவர்கள்ல இவங்க எல்லாருக்குள்ளேயும் வந்துட்டு ஒரு அதிருப்தி ஒன்று வந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. அப்போ இதன் வழியாக அவங்க தொடர்ச்சியாக கட்சியை ஒன்றிணைக்கணும், தனியாக போனவங்களையெல்லாம் ஒன்றுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கணும், இதை வந்து அவங்க மறுபடியும் மறுபடியும் வற்புறுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த சூழல்ல தான் இவர் என்ன சொல்றாருன்னா, மொதல் விஷயமா எடுத்து சொல்றதே நம்ம கட்சியை பலப்படுத்தணும். அதுவும் எங்க இருந்து, அடிநிலையில இருந்து நம்ம வந்து பலப்படுத்தணும் பலப்படுத்தணும் சொல்லிக்கிட்டே இருக்கிறார். ஆனா தொண்டர்கள் வந்து கேட்ட மாதிரி தெரியல. அதனால மறுபடியும் அந்த மாதிரி சொல்லிட்டு இவங்க இப்படி சொல்றாங்க இல்லையா, இல்ல எல்லாரையும் வந்து ஒன்றிணைக்கணும். இது வரைக்கும் ரொம்ப உறுதியோட வந்து சொல்லுவாரு என்னன்னா, இல்ல முடியாது. இப்போ ஓபிஎஸ் அவர்களை பத்தி சொல்லும் பொழுது அவர் தான் இந்த கட்சியை வந்து சின்ன பின்னமாக்கினார். ஏன்னா ஓபிஎஸ் அவர்கள் வந்ததுக்கு அப்புறமா தான் பாஜகவுக்கு வந்துட்டு ரொம்ப அடிபணிஞ்சு போய் எல்லா விதமான கதவுகளையும் திறந்து வச்சவர் அவர் தான். அதனால அவர் வந்துட்டு இந்த கட்சியை வந்து சிதைச்சிட்டார், அதனால அவர் வர்றதுக்கு வாய்ப்பில்லை அப்படின்னு உறுதியா சொல்லிட்டு, அடுத்ததா சசிகலா அம்மையார் அப்படின்னு சொல்லும்போது ஒரு சின்ன ஜெர்க்கு ஒன்று வருது. அது எப்படி இருக்குன்னா, ராமாயணத்துல ஒரு காட்சியை வந்து சொல்லுவாங்க. இந்த கூனி வந்துட்டு மந்தரைன்னு அவளுக்கு பேரு, கூன் வந்திருக்கும். அவ போயிட்டு கைகேயி கிட்ட அவ மனசை கலைப்பா. இப்போ கலைக்கும் பொழுது என்ன சொல்லுவான்னா, உன்னுடைய மகன் பரதன், அவனுக்கு தான் வந்து பட்டம் கட்டணும், நீ அந்த மாதிரி போய் ஒரு வரத்தை கேளு. இப்போ இது வரைக்கும் யாருக்கு வந்து பட்டம் கட்ட போறாங்க, யார் வந்து அடுத்த அரசன் அப்படின்னு சொன்னா ராமன். அதனால ராமனுக்கு வேணா உன் மகன் பரதன். அப்போ இவ கைகேயி என்ன நினைச்சுப்பான்னா, ராமனை அவ வளர்த்தவ, அதனால என் மகன் தானே அவன் அப்படின்னு இவ வந்து ரொம்ப வெள்ளந்தியா வந்து பேசிக்கிட்டு இருப்பான். அப்போ இவ தொடர்ச்சியா வந்து இதே கருத்தை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு கருத்து வைப்பா. என்னன்னா, இப்போ ராமன் வந்து அரசன் ஆயிடுவான், சீதை வந்து இல்ல அரசி ஆயிடுவா, அப்புறம் ராமனை பெற்றெடுத்த ஒருத்தி இருக்கா இல்லையா கோசலை, அவ வந்துட்டு அதிகாரம் அவளுக்கு வந்துடும். இப்போ உங்க வீட்டுல இருந்து உங்க அம்மா வீட்டுல இருந்து யாராவது வந்தாங்கன்னா அவங்களுக்கு நீ பரிசு பொருள்லாம் கொடுத்து அனுப்புவ இல்லையா, அந்த மாதிரி பரிசு பொருள் கொடுக்கும்போது நீ யார்கிட்ட போய் நிப்ப? ஏன்னா ஆட்சியும் அதிகாரமும் அவங்க கிட்ட போயிடும். அப்போ நீ அங்க நிப்பியே அப்படின்னு சொல்லும்போது அவ மனசுல வந்து ஒரு சின்ன ஆட்டம் காணுது. அந்த ஆட்டம் காண்றதை எப்படி எழுதுறாங்க அப்படின்னா, இது வரைக்கும் என் மகன் ராமன் என் மகன் ராமன்னு சொல்லிட்டு இருந்தவ திடீர்னு சொல்றா, என் மகன் பரதனுக்கும் நீ நல்லவ கிடையாது. இது வரைக்கும் ராமன் என் மகன் ராமன் என் மகன்னு சொன்னவ இப்போ வந்துட்டு நீ எனக்கும் நல்லவ கிடையாது, என் மகன் பரதனுக்கும் நல்லவ கிடையாது அப்படின்னு சொல்றா. சொன்ன உடனே கூனிக்கு மந்தரைக்கு வந்து அப்படியே 1000 வாட்ஸ் பல்பு எரிஞ்ச மாதிரி ஒரு பிரகாசம். ஏன்னா இவ மனசு வந்து மாறி போச்சு. அந்த மாதிரி இப்போ இங்க எடப்பாடியாருக்கு இவங்க தொடர்ச்சியாக சசிகலா அம்மையாரை சேர்க்கணும், சின்னம்மாவை சேர்த்துக்கணும், புரட்சி தலைவி அம்மாவை சேர்த்துக்கணும், சின்னம்மாவை அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தப்போ முடியாது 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 முடியாதுன்னு சொன்னவர் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆகட்டும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்போ இது எப்படி என் மகன் பரதன்னு மாறினானோ அந்த மாதிரி முடியாதுன்னு சொன்ன இடத்துல பார்ப்போம் அப்படின்னு சொன்னது ஒரு பெரிய மாற்றமாக இருக்கு. இதுதான் இன்னைக்கு எடப்பாடியார் அவர்களுக்கும், அதாவது தலைவனுக்கும் தொண்டனுக்குமான ஒரு உரையாடலா ஓடிட்டு இருக்கு.
இப்போ தொண்டர்கள் எல்லாருமே வந்து சசிகலா அவர்களையும் ஓபிஎஸ் அவர்களையும் வந்து கட்சியை இணைச்சிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருந்தாலுமே கூட இவர் ஆரம்பத்தில் வந்து ரொம்ப விடாப்புடியாக நான் சேர்த்துக்கவே மாட்டேன் அப்படின்ற ஒரு ஸ்டாண்டை தான் எடுத்திருந்தாரு.
ம்
அது காரணமாக பல விஷயங்கள் சொல்லப்படுது. அதில் ஒன்று தான் வந்து தலைமை அப்படிங்கிற ஒரு விஷயமும்.
ம்
இப்போ அவங்க வந்துட்டாங்கன்னா தலைமை அவங்களுக்கு மாறிடுமாங்கிற மாதிரியான ஒரு கேள்வியும் இருக்குல்ல.
ம் நிச்சயமா அதுதான். ஏன்னா இப்போ இவங்கெல்லாம் கூட கொள்கை ரீதியாக உள்ள வந்தவங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அப்படி இருந்திருந்தா அது வேற மாதிரியா இருந்திருக்கும். இப்போ சசிகலா அம்மையார் தன்னுடைய ஊழல் குற்றச்சாட்டுக்காக சிறைச்சாலைக்கு போயிட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறமா என்ன மாதிரியான பேட்டி கொடுத்தாங்க அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்போ என்ன சொல்றாங்க, நான் அரசியல் வாழ்க்கையில இருந்து ஒதுங்கிடுறேன் அப்படின்னு கொடுக்குறாங்க. அப்போ ஒரு கொள்கையோட இருக்கிறவங்களால அந்த மாதிரி கொடுக்க முடியுமா? நம்மெல்லாம் இன்னைக்கு சாதாரணமா வந்துட்டு ஒரு கொள்கை வச்சுக்கிட்டே நம்மளால வாழ முடியல. ஏன்னா அந்த கொள்கைக்கும் சரியா இருக்கணும், நம்ம வாழ்க்கையும் நடத்தணும்னா கோர்வையாவே வரவே மாட்டேங்குது. அந்த மாதிரி நம்ம வந்துட்டு அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா இவங்க கொள்கை ரீதியான ஒரு தலைமை பொறுப்புக்கு வரணும் அப்படின்னா அப்போ அவங்க வரும்போது என்ன பேட்டி கொடுத்துருக்கணும்? நான் வந்துட்டேன், திரும்பி வந்துட்டேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்கணும் இல்லையா? அப்படி இல்லை, நான் வந்து ஒதுங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்பா என்னை விட்டுருங்கப்பா, என்னால் முடியலப்பா அப்படின்ற மாதிரி அவங்க போயிட்டாங்க. திடீர்னு ஒரு நாள் வீடெல்லாம் கட்டுறாங்க. வீடெல்லாம் கட்டி கிரகப்பிரவேசம் அப்படின்னு சொல்லி புதுமனை புகுவிழா அப்படின்னு பத்திரிகையாளர்களை எல்லாம் கூப்பிட்டு வச்சு விருந்து போடுறாங்க. என்னதான் சொல்ல வரீங்க? அப்போ ஒதுங்க போறீங்களா, இல்ல மறுபடியும் வர போறீங்களா, இல்ல எனக்கான அந்த தலைமை பொறுப்பை மட்டும் வாங்கி கொடுத்துருங்கன்னு பத்திரிகையாளர்கள் கிட்ட கேக்குறீங்களா?
சரியான தெளிவான ஒரு முடிவை வந்து எடுக்கல. வரல அப்படின்னு நினைச்சா எடுத்துருங்க, வரேன்னு நினைச்சா அதுக்கு போராடுங்க, ஏதாவது ஒண்ணு வந்து செய்யணும் இல்லையா? அப்போ சொல்லும் போது அந்த மாதிரி சொல்லிட்டு இவங்க இருந்தப்போ, அப்போ இவங்க மேல நம்பிக்கை வைத்திருந்த தொண்டர்களுக்கு இவங்க காட்டிய பிம்பம் என்னன்னா, நான் வந்துட்டு எதுக்கும் பயனில்லைப்பா அப்படின்ற மாதிரி கொடுக்குறாங்க. ஆனா நம்ம சமூகத்துல பெண்கள் வந்து அரசியலுக்கு வரணும், பெண்களை அரசியல் படுத்தணும் அப்படின்னு எத்தனையோ தலைவர்கள் வந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க. அந்த வகையில இந்த அம்மா வந்திருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கும் போது, இல்லைங்க நான் வந்து ரிட்டையர்மெண்ட், நான் ஓய்வு பெற்றிருக்கிறேன் அப்படின்னு சொல்ற மாதிரி பேசிட்டு இப்போ திடீர்னு என்ன சொல்றாங்கன்னா, இல்லை இல்லை நான் வரப்போறேன், நான் வந்துட்டு இத்தனை நாள் அந்த கட்சியை பாதுகாக்கணும், அந்த கட்சி நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் வந்து விலகி இருந்தேன். அப்போ இதை வச்சே தெரியுது இல்லையா, அப்போ இந்த அம்மா அங்கே வந்தாங்கன்னா கட்சி நாசமா போயிடும் அப்படின்றத அவங்களே வந்து சொல்றாங்க, நான் இது வரைக்கும் வந்து வராம இருந்திருந்தேன் அப்படின்னு. அதனால இவங்க சொல்ற காரணம் எல்லாமே எதற்கான காரணம் அப்படின்னு கேட்டா, அந்த பொதுச் செயலாளர்னு சொல்லக்கூடிய அந்த பதவிக்கான காரணமா தான் இருக்கே தவிர மற்றபடி மக்களை பத்தியோ வேற எதை பத்தியோ இவங்களுக்கு எந்த அக்கறையுமே இல்லை. திடீர்னு ஒரு நாள் கூப்பிட்டு மக்களை பத்தி எல்லாம் நீங்க இப்ப நினைக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி சன் டிவி ஊடக நண்பரை எல்லாம் வந்துட்டு இவங்க வந்து கேள்வியா கேட்கறாங்க. இவங்க இதுக்கு போயிட்டு சிறைச்சாலைக்கு போயிட்டு வந்தவங்க மக்களை பத்தி என்ன நினைச்சாங்க? இந்த அளவுக்கு ஊழல் பண்ணீங்களே, அப்பாவது நீங்க மக்களை பத்தி எதாவது நினைச்சீங்களா? உங்களுடைய இது சொந்தக்கார பையனுக்கு வந்துட்டு ஒரு பெரிய அளவுல வந்துட்டு ஏதோ ராஜாங்கம் மாதிரி நீங்க கல்யாணம் பண்ணீங்க. இன்னைக்கு அம்பானி அவங்க கல்யாணம் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி பெரிய ராஜாங்கம் மாதிரி கல்யாணம் பண்ணீங்க. அந்த இடத்துலயே யாருமே பொதுமக்களே வர முடியாத அளவுக்கு எல்லாரையும் வந்து அப்புறப்படுத்தி ஒரு பெரிய இவங்க ஜெயலலிதா அம்மையாராகட்டும் சசிகலா அம்மையாராகட்டும் அவ்வளோ நகையெல்லாம் போட்டுட்டு என்னமோ இளவரசிங்க மாதிரி அரசிங்க மாதிரி நடந்து வந்தீங்களே, அப்பெல்லாம் மக்கள் பத்தி எந்த ஒரு அக்கறையும் இல்லாம தானே இருந்தீங்க. இப்போ திடீர்னு மக்கள் மேல உங்களுக்கு அக்கறை புத்துக்கிட்டு வந்துச்சா என்னன்னே புரியல பாருங்க. அதனால இவங்களுடைய நோக்கம், கருத்து எல்லாமே, செயல்பாடு எல்லாமே அந்த பதவியை நோக்கித்தான் இருக்கே தவிர இவங்களுக்கு வேற எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி இருந்திருந்தா இவங்க வந்துட்டு இப்படி வெளியில போனதுக்காக இன்னும் முன்கூட்டியே இவங்க உள்ள வர்றதுக்கான அத்தனை வேலைகளையும் பார்த்துருப்பாங்க. இப்போ கூட கொள்கைக்காக அவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா எனக்கு வந்து பதவி மேல ஆசை கிடையாது, ஆனா இந்த கட்சியை வந்து நான் பலப்படுத்துறேன், அதுக்கு என்னை வந்து ஒரு தொண்டனாக என்னை வந்து அனுமதிங்க அப்படின்னு கேட்கலாம். ஆனா அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. அந்த மாதிரியான மனநிலையில அவங்களும் கிடையாது, ஓபிஎஸ் அவர்களும் கிடையாது, டிடிவி அவர்கள் அவரை பத்தி சொல்லவே வேண்டாம். அதனால இந்த சசிகலா அம்மையார் தான் பார்த்து டிடிவி தினகரன் அவரை வந்து வளர்த்து விடுறாங்க, ஓபிஎஸ் அவர்களை வளர்த்து விடுறாங்க, எடப்பாடியார் அவர்களை கூட இவங்க தான் வந்துட்டு கொண்டு வந்தாங்க. இந்த மாதிரி கொஞ்ச நாள் வரைக்கும் ஒரு ஆக்டிங் முதல்வராக இருங்க அப்படின்ற மாதிரி கொண்டு வந்தாங்க. ஆனா கடைசியில அவர் வந்துட்டு இன்னைக்கு அந்த பொறுப்புல இருந்து நான் நழுவவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி இருக்காரு.
எங்களுடைய பல்வேறு கேள்விகளுக்கு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.